அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? விவேகம் நிறைந்த செயல்களை உடைய அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, அனைவரிடமும் சரிசமமாக பழகும் குணம் கொண்ட உங்களுக்கு கடந்த ஆண்டில் வாழ்வில் சில சங்கடங்களும் தடைகளும் இருந்தன. உயர்ந்த ஆன்மீக எண்ணங்கள் கொண்ட உங்களுக்கு 2021வது ஆண்டு மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் வாழ்வில் முன்னேற்றங்களும் ஏற்படும். உங்களுடைய திறமைக்கும் உழைப்புக்கும் உரிய பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். நீண்ட நாள் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு உத்தியோகம் அமையும். பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் போன்றவை ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். சிலர் புதிய தொழில் துவங்குவார்கள். தேவையான பண உதவிகளும் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத திடீர் தனயோகம் ஏற்படும். தொழில் ரீதியான கடன்கள் அடைபடும். கடை, வியாபாரம், தொழில் செய்யும் இடங்களை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். சொந்த வீடு வாங்கும் உங்களுடைய கனவு நிறைவேறும். புதிய லேண்ட் ரிஜிஸ்டர் செய்யக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். பழைய வண்டி வாகனங்களை விற்றுவிட்டு புதிய பைக், கார் வாங்கும் யோகம் ஏற்படும். உங்களுடைய உடல்நலனில் கூடுதல் கவனம் தேவை. யோகா, தியானம் செய்வது, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்வது, உடல் பயிற்சி செய்வது போன்றவற்றால் உடல்நலத்தை நன்கு பராமரிக்க வேண்டும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயில்யம், ரேவதி, பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி, ஏப்ரல், ஆகஸ்ட் மாதங்களில் அதிகமான பண வரவு ஏற்படும். மேலும் ரிவார்ட்ஸ், இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ஆன்லைன் கேம்லிங்கில் மூலம் பரிசு தொகை போன்றவை கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் புதிய சொந்த வீடு, பிளாட், அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். புதிய லேண்ட் வாங்க, பைக், கார் வாங்க, புதிய நகைகள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் ஏற்படும். புதிய சொத்துக்கள் அமையும். அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்ட ரத்னக்கல் வைடூரியக்கல். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் விநாயகப் பெருமான்.